அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணிக்குள்ள வந்து தலைய விட்டா அப்படியே சொர்க்கத்துக்கே வந்த மாதிரி இருக்குங்க. ஏங்க கொலா தண்ணியில தலைய விட்டு சூட்டை தணிச்சிட்டு போங்க. டேய், இந்த பிலிப்ஸ முளைச்சிட்டு எவனும் முழுசா வீடு போய் சேர்ந்ததில்ல. அது என்னடா பேரு பிலிப்ஸு? உங்க அப்பனுக்கு வைக்கிறதுக்கு வேற பேரே கிடைக்கலையா? நீ எத்தனை வாட்ஸ் பல்பு ராஜா? பத்து வாட்ஸா இருபது வாட்ஸா? டேய், இந்த பிலிப்ஸோட பவர் என்னன்னு தெரியாம பேசாத. நீ பிலிப்ஸ்னு பேர் வச்சிருக்கும் போதே தெரியும்டா நீ கண்டிப்பா ஜீரோ வாட்ஸா தான் இருப்பேன்னு. டேய் மச்சான் மணி, என்னடா மணி மேல கை வச்சு தூங்கிட்டு இருக்க? எந்திரிடா சீக்கிரம்.
அங்க பாருடா, நடு ரோடுன்னு கூட பார்க்காம நைட்டு எவ்வளவு சின்சியரா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான். பெரிய பாடி பில்டரா இருப்பானோ?
நானே தின்னது செமிக்காம வயிறு வலியில உருண்டுகிட்டு இருக்கேன். பாடி பில்டிங் பண்றனா பாடி பில்டிங் போமா அங்கிட்டு. டேய் மச்சான் மச்சான், அடேய் டேய் எந்திரா. என்ன கருமாந்திரத்துடா குடிச்ச இந்த தூக்கம் தூங்கிட்டு இருக்க? சீக்கிரம் எந்திரா. டேய் யாரா நீ? இங்க வந்து என்னடா பண்ணிட்டு இருக்க? ஓம் கிரீம் ஐஸ்கிரீம் சண்டா குண்டா அண்டா. டேய் நீ மந்திரவாதியா இல்ல மார்வாடியா? அண்டா குண்டா இருக்க? வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு படியா முன்னேறணும்னு சொல்றாங்க. நமக்கு மொத படியிலேயே இவ்வளவு ஜர்க்காகுதே, பின்ன வாழ்க்கையில எப்படிடா முன்னேற முடியும்? கேட் ஸ்கோர் ட்ரைனிங்னு கூட்டிட்டு வந்து ஸ்பைடர் மேன் மாதிரி ஆக்குறேன்னு சொல்லி என்னைய பரலோகம் அனுப்பிடாதீங்கடா. டேய் டேய், எவன்டா அது தூரத்துல இருந்து என்னைய ஜூம் பண்ணி வீடியோ எடுக்கிறது? ஓ, ஓனர் லவுடா? டேய் ஓனர் லவுடு, என்ன வீடியோ எடுத்து எதுவும் ஓனர் வீட்டை போட்டு கொடுக்க போறியா? போடா அங்கிட்டு, நிம்மதியா தூங்க விட்றா. இந்த ஹரீஸுக்கு ஒரு பீஸ் கூட கொடுக்காம நீ இதை சாப்பிடுவியா? அந்த பயம் இருக்கட்டும், சாப்பிட்டா சாம்பல் ஆயிருங்கிற பயத்துல தானே எனக்கு விட்டுட்டு இருக்க. எப்பவுமே பயம் இருக்கணும்டா லவுடு.